புதுசா பட்டம் தரித்த சின்ன சாமியாறு அவரு பெரிய சாமியாருக்கிட்ட இருந்து சேதி வந்துச்சு மூலக்கரைப்பட்டி மூலத்தெரு மூதாட்டி ஒருத்தி மூலக்கட்டி முத்தி போய் செத்து போயிட்டா மாலை நாலு மணிக்கு கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செவம் சொல்லி மந்திரித்து அனுப்பி வைக்க உடனே விரையுங்கள் இப்பொழுதே மணி மூணு முப்பது நான்கு மணிக்குள் போங்கள் முதன் முதலாக கொடுக்கப்பட்ட பணியல்லவாது செவ்வனை செய்து முடிக்க வேண்டுமே எடுத்தார் சின்னச்சாமியார் மந்திரிப்பு ஜாமான்களை விரைந்தார் புடுப்புடு மோட்டாரில் முப்பது கிலோமீட்டர் தூரத்தை முப்பது நிமிடங்களில் கடக்க முடியுமா ஏன் முடியாது முடியாது என்ற வார்த்தை இந்த சின்ன சாமியார் அகராதியில் இருக்கவே இருக்காது விரைந்தார் சின்னச்சாமியார் வழி நெடுக சரியான போக்குவரத்து நெரிசல் நெரிசலில் சிக்கி சின்ன பின்னமாகி போய்க் கொண்டிருந்த பாதி பாதையிலே பரிதாபமாய் பஞ்சராகிப் போய் அதை சரி செய்ய பஞ்சர் பாச்சாவுக்கு உடனே போன் போட்டு வர வைத்து ரொம்ப நேரமாகி போய் ஒரு வழியாக கல்லறை தோட்டத்திற்கு போய் சேர்ந்து விட்டார் அந்த சின்னச்சாமியார் ஆனால் அப்போது மணி நாலு அல்ல ஆறு அதற்குள்ளே காத்திருந்து காத்திருந்து பார்த்துவிட்டு கண்கள் பூத்திருந்து பூத்திருந்து காத்திருந்து பார்த்துவிட்டு சுற்றம் சூழ வருகை தந்த உற்றார்கள் பூத உடலை அடக்கம் செய்துவிட்டு போய்விட்டார்கள் நொந்து போனார் சின்ன சாமியார் என் குருத்துவ வாழ்வின் முதல் மந்திரிப்பு பணியே இப்படி ஆகி போயிச்சே விடவில்லை எப்படியாவது மந்திரித்தே தீர்வது என முடிவுக்கு வந்தார் வந்தது வந்துவிட்டோம் மந்திரிப்போம் கல்லறை தோட்டத்தின் மூலையிலே பார்த்தார் அந்த மூளையிலே இருந்த வீட்டிற்கு அருகிலே நான்கைந்து பேரை பார்த்தார் மங்கி இருட்டிலே அவர்கள் ஒரு சிமெண்ட் பலகையை சற்று மேடான பலகையில் வைத்து பூசிக்கொண்டிருந்தார்கள் கல்லறையை கண்டுபிடித்து விட்ட மகிழ்ச்சியிலே முகத்தில் சோகத்தை கொஞ்சம் காட்டியபடி அதன் அருகிலே போய் அமைதியாய் நின்றார் வந்ததுதான் வந்துவிட்டோம் சபம் சொல்லி மந்திரித்து விடுவோம் செபம் சொல்ல ஆரம்பித்தார் இடை மறித்த இரண்டு பேர் ஏதோ சொல்ல வந்தார்கள் செப நேரத்தில் பேச்சா உஷ் என்று அமைதி காட்டிவிட அவர்களும் அமைதியாக போய் ஜபத்தில் சங்கமமானார்கள் ஒரு ஜெபம் விடாமல் பக்தியோடு சொல்லி பரபரப்பாய் மந்திரித்தார் சடங்கை தீர முடித்துவிட்டு விறுவிறுவென விட்டார் அவர் போன பிறகு அங்கே பூசி மொழிகிய கொத்தனார் பூசாமல் மொழிகாமல் வியப்போடு இப்படி சொன்னாராம் நானும் இருபத்தஞ்சு வருஷமாக இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான் பார்த்த அளவுக்கு இதுவரையில் ஏன் வாழ்நாளில் எந்த ஒரு பாதிரியாரும் இப்படி ஒரு செப்டி டேங்க இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு பக்தியாக மந்திரிச்சதே கிடையாது பரபரப்பு செய்து முடிக்கும் ஆனால் சொதப்பும் பதறிய காரியம் சிதறும் அவசரம் வேண்டாம் வாழ்க்கை ஒரு பந்தயமல்ல பயணம் உனக்கான வேகத்தில் பயணப்படு நம் அவசரத்திற்கு போல் எதுவும் நடக்கிறதில்லை சீக்கிரத்தில் கிடைக்கும் எதுவும் சிறப்பாயும் இருக்கிறதில்லை திறந்திருக்கும் வீட்டையும் உடைத்துக் கொண்டுதான் உள்ளே நுழைவான் ஒரு அவசரக்காரன் இந்த செய்தியை கேட்டீங்களா திருட வந்த வீட்டிலேயே ஆம்லெட் போட்டு தின்ற திருடர்கள் தாம்பரம் அருகே பரபரப்பு நிதானம்னா அப்படிப்பட்ட நிதானம் வேணுங்கோ